ஐயா, எல்லார்கிட்டயும் பேசுகிறப்ப சொல்கிறாங்க, ஒருத்தர் உயிரோடு இருந்தார், அவர் இப்போ இல்லை. அந்த மாதிரி அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு என்று சிலர் சொல்லி தான் கேட்டிருக்கோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கணுமா, இல்லை ஆன்மீகத்தில் உயிராக இருக்கணுமா ஐயா? உயிரோடு இருக்கிறதுக்கும் உயிராக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா?
என்ன சொல்கிற?
இப்போ சிலர் நம்ம இப்போ மனுஷங்களை பார்த்தா அவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். நம்ம உயிரோடு தான் இருக்கிறோம்.
உயிரோட. சரி
உயிரோடு இருக்கிறதுனால தான் நர நடமாடுறோம்.
சரி.
ஆனால் ஞானிகள்லாம் சொல்கிறாங்க அவங்க உயிராக இருந்தாங்க. அவங்க உயிரோட இருக்கிறத விட உயிராக இருந்தாங்களா எப்படின்னு அது?
ஞானிகள் காலையில் கூட சொன்னேன்ப்பா,
ஆமாங்கய்யா.
மனுஷன் வந்து உடலையும் உயிரையும் நம்பி வாழறவன். உடலையும் உயிரையும் நம்பி வாழறவன் மனுஷன். உயிர் இயக்குது, உடல் இயங்குது. இது ரெண்டு பொருள் தான் தெரியும்.
ஆமாங்க.
அப்போ இந்த உயிரும் உடலும் இயங்கும் போது அவனுக்கு மனமும் இயங்குது. மன இயங்கத்துக்கு காரணம்னா புலன் இயங்குது. புலன் இயங்கத்துக்கு காரணம்னா ரெண்டு சுவாசம் இயங்குது. அப்போது இந்த சுவாசம் அடங்குச்சுன்னா புலன் அடங்கிடும். புலன் அடங்கிச்சுன்னா மனம் அடங்கிடும். மனம் அடங்கிச்சுன்னா உடலையும் மறைப்பான், உயிரையும் மறைப்பான், வேற இன்னொரு உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு நினைப்பான்.
சரி.
அந்த உயர்ந்த பொருளை கூட உறவாடுறதான் மகான்களுடைய நிலை. ஆன்மாவோடு அவன் உயிரோட உறவாடுறவங்க கிடையாது. உயிர் தான் பிறந்த குழந்தைக்கு நாய்க்கு நரிக்கெல்லாம் கொடுத்தானுக்குது, அது கூட தானே உயிரோட உலாவிங்குது.
எல்லாத்துக்குமே.
அது ஒரு அதிசயம் கிடையாது.
ம்.
ஆனால் ஆன்மாவோட உலாவ முடியாது மனுஷனால. அந்த ஆன்மாவோட உலாவணும்னு சொன்னால் அவன் பல முயற்சிகளை பண்ணி ப அதில் முன்னேறணும். அதுக்கு பிறவி தொடர்பும் தேவைப்படுதுங்க. ஒரு பிறவியில் போய் அதை அறிஞ்சிட முடியாது.
சரிங்க.
அதனால் அந்த மகான்கள் வந்து ஞா ஆன்மாவோட உறவாடுறான். அந்த உறவு எதுக்காக ஆடுறான்னா இறைவன்கிட்ட இருந்து செய்தியை சேகரிக்கிறான்.
ம்.
அந்த இறைவன்கிட்ட இருந்து சே சேகரித்த செய்திகளை இந்த மக்களுக்கு சொல்கிறான். அந்த மக்களுக்கு சொல்லும்போது மக்களை நல்வழிப்படுத்தத்தான் ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு காலத்திலையும் உலகத்துக்கு வந்துக்கினுக்கிறான். இறைவனே அதை அமுச்சின்னுக்கிறான். இப்போ நான் செத்து போயிட்டேன், என்னுடைய பிறப்பு நானே தான் முடிவு பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு தாயும் தகப்பனும் புணரல் பண்ணுறான், அதில் போய் நான் போடுறேன், நான் பிறந்துடுறேன் உலகத்தில்.
ம்.
அப்போ என்னுடைய பிறப்பு என்னுடைய இறப்பு நான் தான் முடிவு பண்ணுறேன். ஆனால் மகான்களுடைய பிறப்பை மகான் முடிவு பண்ணுறது இல்லை, இறைவன் முடிவு பண்ணுறான்.
ம்.
இந்த உலகத்தில் இந்த இடத்துல நீ தேவைப்படுற, இந்த உலகத்தில் இந்த இடத்துல போய் இந்த மக்களை நல்வழிப்படுத்து, இந்த உலகத்துக்கு நல்ல வழிகளை சொல்லு, அது உன்னுடைய கட கடமைகள் முடிஞ்ச உடனே நீ என்னை வந்து சேரு. அப்போது அந்த மகான் வந்ததும் இறைவங்கிட்ட இருந்து, போய் மறுபடியும் சேர போகிறதும் இறைவங்கிட்ட இருந்து.
போனது. ம்.
ஆனால் இந்த மனுஷன் பிறப்பு எடுத்ததும் என்னாலேயே, மரணம் அடைஞ்சதும் என்னாலேயே. அப்போ ரெண்டுமே முடிவு இங்கே பூமிக்குள்ளவே நடக்குது, இறைவங்கிட்ட நடக்குது.
பூமிக்குள்ளே.
அதனால மகான்களுடைய நிலை உயர்ந்த நிலை, மனிதனுடைய நிலை தாழ்ந்த நிலைப்பா. உயர்ந்த நிலைக்கு போனோம் தான் பேசிங்கிறேன்.
அது இந்த யோக பயிற்சியால் மட்டும்தான் போக முடியும்.
அதை தவிர வேறு எதாலையும் போக முடியாது. நீ தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து இந்த பூமிக்கு எதை கொண்டு வந்த, எதால வந்த? உடலால் வர முடியுமா?
வர முடியாது.
வர முடியாது. உயிர் இல்லைன்னா ஒரு குழந்தைக்கு, ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வராது. தாய் கர்ப்பத்தில் செத்து போயிடும்.
ஆமாம்.
தாய் கர்ப்பத்தில் அது செத்துதுன்னா தாயும் கொன்னுடும். அப்போ உயிரால தான் இந்த உலகத்துக்கு வந்தது. இந்த உயிரை கொண்டு தான் கடவுளையும் அடையணும். உயிர்ன்றது ஒரு ஏணிப்படி மாதிரி, அதுலேருந்து ஏறி போயிடணும்.
ம்.
ஏறி போயிட்டு இறைவன் அடையணும். அந்த உயிர்ன்றதுக்கு யோகம் தேவை. உயிரை அறியணும், உடலை மறக்கணும். அப்படி உயிரை அறிஞ்சு உடலை மறக்கும் போது தான் யோகத்தினுடைய முழு நிலை கிடைக்கும். உனக்கு அந்த முழு நிலை கிடைச்சாதான் ஞான பாதை தெரியும். அந்த பா ஞான பாதையில் பயணம் பண்ணாதான் இறைவன் இருக்கிற வழி தெரியும். அந்த வழியில் பயணம் பண்ண முடியும். அதுக்கு இவ்வளவும் தேவைப்படுதுங்க.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல குருவும் தேவைப்படுறான்.
தேவைப்படுறது.
கண்ட குருவெல்லாம் போனீன்னா கண்ணாபண்ணமாக தான் போகணும். ஏன்னா அவனுக்கு அனுபவம் இல்லை.
ஆமாம்.
அவன் அனுபவிச்சதை வரைக்கும் சொல்ல போகிறான். அப்போ நீயும் போக முடியாது, அவனும் போக முடியாது, தடுமாறிடும்.
ம்.
சரியான அதனால தான் அப்போவே சொன்னான், மெய் குருவை நாடி போனான். அதனால தான் திருமூலர் சொன்னார், மெய்குருவின் வார்த்தை கேட்டல், மெய்குருவின் மேனி தரி தரிசித்தல் அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னார். அதனால் உண்மையான குருக்கிட்ட போகணும், உண்மையான குருவை தேர்ந்தெடுக்கணும், அவர் சொன்ன பாதையில் கரெக்டாக பயணம் பண்ணணும். அதனால தான் திருமூலர் சொன்னார், ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு. உலகிற ஆன்மா தங்கமாக இந்த ஒரு தவறும் செய்யாதது, ஒரு பாவத்தையும் அறியாதது.
ஆமாங்க.
ஆனால் அது வந்து இந்த புலன்களால் இந்த மூச்சு உலகம் ஃபுல்லாக சுற்றுது.
ஆமாம்.
உலகத்தில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் இழுத்துன்னு வந்து வைக்கிது, ஆசைகளை உருவாக்குது, உருவாக்கி அவனுடைய வாழ்க்கையை அழிக்குது. அப்போ இது அடங்கணும்னா மூச்சு அடங்கணும். அப்போ மூச்சு அடங்கணும்னா இது யாரால் அடங்க முடியும்? நல்ல குரு கிட்ட போனால் தாண்டா அடங்கும். அவன் சொன்னபடி நடந்தால் தான் அடங்கும், போனதால் அடங்கும். அதனால் சொல்கிறான், ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே.
குதிரை குருவர். ஆமாங்க.
அந்த குரு சொன்ன மாதிரி போனீங்கன்னா அதை தேர்த்து பிடிச்சிட முடியும், இல்லைன்னா உன்னால் பிடிக்க முடியாதுன்னு.
சேர்த்து போச்சு.
இதை அப்படியே அழுகணி சித்தர் சொன்னார், எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மாதிரி கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னு.
ம். கட்டு. ஆமாங்க.
இதை பிடிக்கிறது கஷ்டம்னு விட்டுட்டுனா செத்து தெருவோரம் கிடப்படா, ரோட்டில் எடுத்துன்னு போட்டுருவாங்க.
ம்.
எவ்வளோ பேர் பணக்காரனாக இருந்தாலும் நான் ரோட்டில் போடுவாங்க சாவு எடுத்துன்னு, அப்படி போட்டுருவாங்க உன்னை.
ம். ஆமாங்க.
அப்படி போடக்கூடாதுன்னா நீ அதை பிடிக்கணும். அது எப்படி பாப்பா கட்டாத கயத்தால் இருக்க உன் மனசாலேயே உன் மனசை கட்டுறான்னார்.
ம். ம்.
அந்த மாதிரி எவ்வளோ மகான்கள் எவ்வளோ விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
இதை நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன கூட சொன்னேன். ஒவ்வொரு மகான்களும் சொன்ன வார்த்தைகள் பொய்யே கிடையாது. ஆனால் அந்த மெய்யான விஷயத்தை ஜ புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் இல்லாமல் போச்சு, செய்யுள் வடிவில் இருந்துச்சு. அதனால் சொன்ன கல்வெட்டு ஏதோ காலத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னே எழுதின கல்வெட்டெல்லாம் கூட படிக்க ஆள் இருக்குது.
ம்.
இந்த மகான்கள் செய்யுள் வடிவத்தில் எழுதுனதை கொஞ்சம் நல்லா தா சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரி எழுதி மக்களுக்கு கொடுத்தா எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ட்டு.
தெரியும்.
ஏன் சொல்கிறேன்னா, நாதர் முடி மீது இருக்கும் நாகப்பாம்பே உனக்கு நச்சிப்பை வைத்தது யார் சொல்லு பாம்பே, பாதாளத்தில் குடிபுகும் போதே தலை வாங்கும் பாம்பேன்னு பாம்பாட்டி பண்ணார். இது ஒன்றும் புரியாது. இதை அப்படியே கண்ணதாசன் எடுத்து ரொம்ப அழகாக அதை சித்தரித்து கொடுத்த மாதிரி, நாதர் முடி மீது இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி.
ம்.
இது மக்களுக்கு இப்போ கேட்கும்போது ஓ இப்படின்னு புரிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் பாம்பாட்டி சித்தர் பாடின பாடல் புரியல.
ஆமாம்.
அப்போது இதை யாருக்கு புரியும்? இந்த ஆராய்ச்சி பண்ணுறவனுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. இதை நல்ல தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க, அற்புதமானவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் அந்த இலக்கிய மகான்கள் பாடல்கள் எல்லாம் சாதாரண பேசுகிற தமிழில் போட்டு கொடுத்தாங்கன்னா எல்லா மக்களும் உண்மையை புரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அது புரியாமையே போயிடும். சொல்லுப்பா.
சரிங்க ஐயா. ஏ அது மகான்கள் பற்றி சொல்கிறப்போ நீங்களும் அதே தான் சொல்கிறீங்க, உடலை மறந்து உயிரை நினையுங்கள் என்று. இப்போ உயிரையே நினைக்க நினைக்க வந்து நம்மளுக்கு என்ன கைகூடும் பார்த்தா நிஷ்டையும் சமாதியும் கைகூடும் என்று ஒரு ராம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு. சமாதியை விட ஒரு பெரிய ஒரு தியான நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த உயிரை நினைக்க நினைக்க என்ன நேரிடக்கூடும் ஐயா?
உன்னை நீ மறக்க நேரிடும், நிஷ்டை வந்துடும்.
நிஷ்டை, அதுதான் நிஷ்டைங்களா ஐயா?
நிஷ்டையினுடைய தன்மை என்ன? இப்போ கனவு நிஷ்டை ரெண்டு இருக்குது. எல்லா மக்களும் மனுஷனுடைய நிலை, சராசரி மனுஷனுடைய நிலை மூணு நிலையில் தூங்குவான். ஒன்று மூச்சு நிற்பான், இல்லை தூங்கி நிற்பான், இல்லை தூக்கத்தில் கனவு கண்டு நிற்பான். இந்த மூணுக்கும் பேர் என்ன? ஜாக்கிரதா, உறக்கா, சொப்பனா அப்படின்னு இந்த மூணு நிலைக்கு பேர். இதை கடந்து ரெண்டு நிலைக்கு துரியம், துரியாதீதம். அப்போது சாதாரண மனிதன் கனவு காணும்போது தூக்கத்தில் அந்த கனவுகள் எல்லாம் இருட்டிலேயே நடக்கும்.
ம்.
கனவுகள் வெளிச்சத்தில் நடக்காது, இருட்டில் நடக்கும்.
ஆமாம். ம்.
ஆனால் நிஷ்டையும் கனவு மாதிரி தான். ஆனால் அந்த கனவுகள் எல்லாமே வெளிச்சத்தில் நடக்கும்.
சரி.
இதுதான் நிஷ்டைக்கும் கனவுக்கும் சராசரி கனவுக்கும் வித்தியாசம்.
எஸ்.
அப்போ மனுஷனுக்கு இந்த மூணு நிலை, ஜாக்கிரதா, சொப்பனா, உறக்கா, மூணு நிலையில் தான் மனித வாழ்வு முடியுது. மகானுடைய வாழ்வு துரியம், துரியாதீதம், அஞ்சு நிலையில் முடியுது. அப்போ இந்த அஞ்சு நிலைக்கு போகும்போது உனக்கு நிஷ்டை ஏற்படுது.
ம்.
இந்த நிஷ்டையை பழக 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 துரியம் ஏற்படுது. இந்த துரியத்தை பழக பழக இறைவனுடைய நிலை ஏற்படுது. இப்படி அந்த அஞ்சு நிலை சொல் சொல்லும்.
நன்றிங்க. மனதில் மனித உடலில் வந்து ரெண்டு பொருள் முக்கியமான ஒரு விஷயம் காலைல கூட சொல்லியிருந்தீங்க ஐயா, மனமும் ஜீவனும் அப்படின்னு சொல்லிட்டு. உடலை விட்டு ஜீவன் போனா நம்மளுக்கு சமாதி கட்டிடுறாங்க. அப்போ உடலை விட்டு மனம் போனால் என்ன ஆகும்?
ஆ
உடலை விட்டு மனம் போகுமா? போக முடியுமா? உயிர் போயிடுதுன்னு சொல்றோம். ஆனா மனசு உயிரோடு இருந்தா மனசு போகவே மாட்டேங்குது.
ஆ
மனசு இருந்துகிட்டே தானே ஐயா இருக்கு.
ஆ மனசும் போகாது, உயிரும் போகாது, ஜீவனும் போகாது.
இதுதான் அப்போ இதெல்லாமே கற்பனை.
ஏன்னா உயிர் தான் மனம். மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ கண் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். காது இருக்குது, ஒரு கெட்டி பொருள். மூக்கு இருக்குது, ஒரு கெட்டி பொருள். வாய் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் இப்படின்னு அஞ்சு பொருள் அங்கே ஒரே இடத்துல இருக்குது. இதில் மனம்ன்ற பொருள் எது?
ம். அது பொருளே இல்லை, பொருளே இல்லைங்களே.
ஒன்றுமே இல்லை. மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ ஒரு நாய் இருக்குது, ஒரு புலி இருக்குது, ஒரு சிங்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் உயிர் இருக்குது, மனம் இல்லை. எப்படி அதுக்கு மட்டும் மனம் இல்லைன்றோம்? சாப்பிடுது, கத்துது, குலைக்குது, எல்லாமே செய்யுது. அப்போது அது என்ன மனுஷனுக்கு மட்டும் மனம் இருக்குது, உனக்கு ம மண் மற்றதுக்கெல்லாம் மனம் இல்லைன்றீங்க அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு பொண்டாட்டி, அதுக்கு உறவு, அதுக்கு சொத்து சேர்க்கணும், நாளைய உலகத்தை வாழணும் அப்படின்றதெல்லாம் அது கிடையாது.
அப்படின்னு எதுவும். ஆமாங்க.
பிறந்தது, வளர்ந்தது, உணவு கட்டி சாப்பிட்டு செத்து போச்சு. இதனால் அதுக்கு பேர் ஜீவன் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் நீ என்ன பண்ணுற, ஒரு பாசத்தை உண்டாக்குற, ஒரு காமத்தை உண்டாக்குற. இப்போ மாடு இருக்குது, ஒரு மாடு வந்து ஒரு எருது மாடை கண்ணு போடும். அந்த எருது மாடு வளர்ந்துட்ட உடனே அதுக்கு தாயின்னு தெரியாது, அதுக்கிட்ட புணர்வு பண்ணும்.
ம்.
அப்போ அந்த பிரிவினை தெரியல அதுக்கு.
ஆமாம்.
அதனால் அதுக்கு பேர் ஜீவன் சொல்கிறோம். ஆனால் நமக்கு பிரிவினை தெரியுது, இது மனைவி, இது தங்கச்சி, இது அக்கா, இது அம்மா அப்படின்ற பிரிவினை தெரியுது. இதனால மனம் இருக்குது. மனத்தினுடைய சேர்க்கை என்ன அப்படின்னா மூச்சோட எண்ணங்கள் சேரும்போது அது மனமாக மாறுது.
சரிங்க.
மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது, தனியாக ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அப்போ அந்த மூச்சோட எண்ணங்கள், அதனால தான் நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், உன் மூச்சு எது வரைக்கும் போதோ உலகத்தில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் வச்சுன்னு வந்து உள்ளே வச்சுக்கோ. அப்போ ஆசையை அது உருவாக்கிடும். அந்த ஆசையால் நீ அலைய ஆரம்பிச்சிருவ. அந்த அலையும் போது உன் வாழ்க்கை கெடும்.
ம்.
அப்போ அந்த மூச்சு அடங்கி போச்சுன்னா வெளியே இருக்கிற எண்ணங்கள் வராது.
ஆமாங்க.
வராத போது உன் மனம் உனக்குள்ளே அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாங்கய்யா.
இல்லையா? ஆனால் மரண தருவாயில் இந்த மனம்ன்ற மூச்சு போய் ஆன்மாவோடு இணைஞ்சிடும். தனியாக இது போக முடியாது, இதுக்கு வழி கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த புலன்கள்லாம் அடைப்பு ஏற்பட்டு போயிடும். அப்போ ஓப்பனாக இருக்கிற இடம் ஆன்மா இருக்கிற இடம் உச்சி தான். இது மகானுக்கு, இது மகான்களுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு இல்லை.
சரிங்க. மகானுக்கு மட்டும். ம்.
மனுஷனுக்கு ஒம்பது வழியிலையும் போகும், மகான்களுக்கு இது போய் என்ன பண்ணும், இங்கே இருந்த செயலெல்லாம் சேர்ந்து ஜீவன், மனம், உயிர், ஆன்மா நாலும் சேர்ந்து ஒன்றா போகும். இது ஒன்றா இணைஞ்சதால் இதுக்கு பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை. ஏன்னா அந்த மனம் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில், இந்த உயிர் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில்.
ம்.
இது ரெண்டும் பண்ணாததால் அது புனித ஆன்மாவாய்ப்போகுது. அந்த புனித ஆன்மா எதுலேருந்து வந்தது உதயமாச்சோ அதிலே போய் இணையுது.
இணையுது.
ஆனால் இந்த மனிதனுடைய மனமும் உயிரும் சேர்ந்து இந்த உலகத்தில் ஆயிரம் பாவங்களை பண்ணிடுச்சு. அதனால் அது இறைவனோட சேரலை. சேராதால் அது என்ன பண்ணுது, இங்கேயே பிறந்து பிறந்து சாகுது. ஜனனமும் மரணமும் தொடர்ச்சியாக சுயற்சி மாதிரி ஆகிப்போச்சுங்க.
புரியுது.
இந்த ஜனனம் மரணத்துக்கு மரணத்துக்கு என்ன ஜாதி? உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதம் இருக்குதா? மரணத்துக்கு ஜாதி இருக்குதா?
இல்லைங்க.
மொழி இருக்குதா?
இல்லைங்க.
குலம் இருக்குதா? ஒன்றுமே கிடையாது. மரணம் மரணம் தான் உலகத்தில் எந்த மதத்தில் சேர்ந்தவன் செத்தாலும்.
ஆமாங்க.
இதெல்லாம் புரிஞ்சால்தான் அந்த மத வெறி, மத சண்டை, ஜாதி சண்டை இதெல்லாம் ஒழியும்.
கரெக்டு தான்.
மனிதன் அன்போடு வாழணும். மதமெல்லாம் தூக்கி போடு, அது வழிபடும் போது வச்சுக்கோ. மற்ற நேரத்தில் மதத்தையோ ஜாதியோ உபயோகப்படுத்தாத, மனிதனை உபயோகப்ப மனித நேயத்தை உபயோகப்படுத்திக்கோ.
ம்.
அன்போடு இருக்க பழகிக்கோ. அதுதான் மனிதனுக்குள்ள சிறப்பே. அதை மறந்து நீ மிருகம் மாதிரி அலையாத. அதனால மனிதனுக்கு ஒன்பது வழியில துவாரத்திலையும் உயிர் போகும், மகானுக்கு உச்சியில மட்டும் உயிர் போகும். உச்சியில போற உயிர் இறைவனோட கலக்கம். ஒன்பது நவதுவாரத்தில் போகிற உயிர் இந்த உலகத்தையே அலை அலையும். அதுதான் பிறப்பு இறப்பினுடைய ரகசியம்.
புரியுதுங்க. நன்றிங்க ஐயா. ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் பற்றி மறுபடியும் இன்னொன்று சொல்கிறேங்க ஐயா. அவர் நிறைய விஷயத்துல சொல்றாரு, பாவனை பக்தி பண்ணா இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்
இப்போ கண் ராதை வந்து கிருஷ்ணரை வந்து கணவனாவோ இல்லைன்னா வந்து அப்படி
ஆமாம். இப்போ ஆண்டாள் வந்து கிருஷ்ணனை காதலனா பாவிச்சாங்க. எப்படி பாவிச்சாங்க? பாவனை பக்தி. நான் முருகனாண்ட போய் முருகா நீ என் நண்பன் ஒரு வாட்டி சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டா வராது. அது இல்லை பாவனை பக்தி. அங்கேயே உட்காந்துக்கின்னு இருபத்தி நாலு மணி நேரம் முருகா நீ என் நண்பன் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாவனை பக்தி.
அந்த உறுதியோட இருக்கணும், உறுதியா இருக்கணும், அப்படி முடிவோட இருக்கணும்.
உறுதியோடு இல்லை, முடிவோடு இருக்கணும். உறுதியோடு இருக்கிறது இல்லை, முடிவோடு இருக்கணும். நீ நானும் ஒன்று தான் கலக்கணும், நீ என் நண்பன் தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது பாவனை பக்தி. ராதைக்கு இன்னைக்கு ஆண்டாள் கோவிலில் கட்டுற மாலை ஆண்டாள் சூடின உடனே திருப்பதிக்கு போகுது ஃப்ளைட்டில்.
ம்.
ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர் கொடி நீட்டு ஆண்டாள் போட்ட பிறகுதான் அது ஏழுமலையானுக்கு அந்த மாலை சாத்துவாங்க.
ஓ.
அப்போ ஆண்டாள் சாதாரண ஒரு பொம்பளை தான். எப்படி அதுக்கு அந்த பக்தி கிடைச்சது? இறைவனை அது க காதலனாவே நினச்சிச்சு, கணவனாவே நினச்சிச்சு.
ம்.
இது பாவனை பக்தி. வீட்டுக்காரனே காதலனா நினைக்க மாட்டாங்க, கணவனா நினைக்க மாட்டாங்கல்ல, கட்டலேத்து நிற்கிறாங்க. அப்புறம் எங்க பாவனை பக்தி? அதுக்கு தான் பதி பக்தி. நான் க கனவு மேலே பக்தியா வாழு.
பக்தியா?
பதி எங்க, பக்தி எங்க இருக்குது? பதியும் பதியா நந்துக்கல, பக்தியும் பக்தியா இல்லையே இப்போ உலகத்தில். ஆ கட்டையும் முட்டையும் இல்லை, அவன் கத்தி எடுத்து நிற்கிறான், இதை தொடப்பு கட்டை எடுத்து நிற்கிது.
ஆமாங்க.
அதனால பாவனை பக்தி, ராதை கண்ணனை பாவனை பக்தி பச்சு. அது மாதிரி ஒவ்வொரு கடவுளும். அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள் வந்து இத்தனை தோற்றத்தில் இருக்கிறாரா, இத்தனை விதமாவா இருக்கிறாரு கடவுள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாருக்கு சொன்ன, இல்லை கடவுள் ஒரு விதம்தான், ஆனால் அவன் உன்னுடைய மனம் வேறு வேறு இல்லையா, அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி அத்தை நினைக்குது அது.
ம்.
அப்போ கடவுள் அங்கே அதுவா ஆவறான். அதனால சொன்ன, அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான தெந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரத்தை காக்கன்னா. பெருமாள் அவன்தான்டா, சிவமும் அவன்தான், சக்தியும் அதுதான், முருகனும் அதுதான்.
ம்.
நான் சொல்றது முருகன் சொல்றேன், நீ சொல்றது சக்தின்னு சொல்ற, அவ்வளவுதான். பொருள் ஒரு பொருள், அது கடவுள், அவ்வளவுதான்.
ம்.
கடவுள் கடவுள்னா நான் எதை கும்பிட்றேன் நீ எதை கும்பிட்றேன்னு தெரியாது. இப்போ நாலு புள்ள பெற்றுட்டு நாலுக்கு ஒரே பேர் வச்சு கூப்பிட்டேன்னா எந்த புள்ளைன்னு தெரியாதுல்ல, வேற வேற பேர் வைக்கிறல ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு.
ஆமாம். ஆமாங்க.
அது மாதிரி கடவுளை மனிதன் வேற வேற பேர் வச்சு கூப்பிட்டுங்கிறான். ஆனால் கடவுள் ஒன்று தான். உலகத்தில் கடவுள் ஒரு பொருள் தான், அது பேரொளி. அது அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து நின்றது.
ம்.
அதனால தான் சொன்னேன், கடவுள்ன்றது கடந்து தேடு. எங்கே போய் தேடுறது?
உள்கடந்து தேடுன்ட்டு சொல்கிறாங்க.
இது நடக்குமா? அது எல்லாத்தையும் கடந்து நின்றது. அது கடந்து தேடுறது இல்லை, கடந்து நின்றது.
ம். என்று.
இன்பம் கிடையாது, அது துன்பம் கிடையாது, இரவு கிடையாது, பகல் கிடையாது. இது அத்தனையும் கடந்து நின்ற பொருள் அது. அதை உனக்குள்ள வர வைக்கணும்னா நீ எல்லாத்தையும் கடந்து நிற்கணும்.
ம்.
அதனால வள்ளுவர் சொன்னார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீ இறைவனை எப்பவும் உன் இதயத்தில் சுமக்க கத்துக்கடா. ஊரு பட்ட ஆசை சுமந்து குப்பை மோடு மாதிரி வச்சுங்கிறடா உன் இதயத்தை.
ம்.
அதை சுத்தப்படுத்துறா, இறைவன் உட்கார இடம் வைடாங்கன்னா. சரி, இதுக்கு என்னப்பா அடையாளம்னா, அட பாவி, ராமனையும் சீதையும் அனுமான் வச்சிருந்தான் அப்படி வைடான்னா.
ம்.
அனுமான் ஒரு உருவம் இல்லையா?
ஆமாங்க.
சீதையை மீட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமாம்.
அப்ப பட்டாபிஷேகம் ராமருக்கு நடக்குது. அவன் பேர் என்ன? விபீஷணன். விபீஷணன் தானே?
விபீஷணன் தானே ராவணன் தம்பி விபீஷணன். அவன் என்ன பண்ணுறான், இவனுக்கு விபீஷணனுக்கு ராவணன் இறந்த உடனே ராமர் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் இலங்கையை. இவ்வளோ பெரிய உதவி செய்த அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு மாலை எடுத்துன்னு வரான். இதை பட்டாபிஷேகம் பண்ணது ராமர். அங்கே இலங்கையில இருந்து துன்பத்தை அனுபவித்தது சீதை. இந்த துன்பத்தை அனுபவித்த சீதைக்கும் பட்டாபிஷேகம் பண்ண ராமருக்கும் பாலமாக இருந்தது அனுமன்
ம். ஆமாம்.
இல்லையா? மூணு பேர் தானே, வேற என்ன இருந்தால் சொல்லு.
ஆமாங்க. இல்லைங்க.
அப்போது ராமர்கிட்ட போய் அந்த பரிசை கொடுக்குறான். ராமர் சொல்கிறாரு, நான் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணேன், நீ இந்த பரிசை கொடுத்தீன்னா நான் ஏதோ பிரதிபலனை எதிர்பார்த்து உனக்கு பட்டாபிஷேகம் பண்ண மாதிரி ஆகிடும், அதனால் எனக்கு வேணாம் அந்த பரிசு.
ம்.
சீதை அங்கே வந்து கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்போ சீதைக்கு எத்தனை போய் கொடுக்குறாங்க. சீதை சொல்கிறாரு, நான் இவ்வளோ நாள் அங்கே அனுபவித்த துன்பத்துக்கு ஏதோ பிரதிபலனை எதிர்பார்த்த மாதிரி ஆகிடும், அதனால் எனக்கு வேணாம். நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பி இங்கே வந்து ஒன்று சேர்றதுக்கு உதவியாக இருந்த அனுமனுக்கு கொடுங்க, அவன் தானே நினைச்சான் அப்படின்னு.
ம். ஆமாங்க.
அப்போ அனுமனுக்கு கொடுக்குறான். அனுமனுக்கு கொடுத்தா அந்த மணி வந்து கண்ணாடி மணி மாதிரி இருக்குது, அது ஒரு விலை உயர்ந்த மணி.
ம்.
அந்த கண்ணாடி மணியை பரட்டி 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 பார்க்குறான். அப்போ விபீஷணன் கேட்குறான், என்ன அதில் பரட்டி பார்க்குற? அதை பரட்டி பார்க்கறதில்ல, அதை ஒன்று ஒன்றே வேறு அறுத்துடுறான்.
ம்.
இது என்ன இப்படி பண்ணுற, அதனுடைய விலை என்னன்னு தெரியும், உன் குரங்கு புத்தியை காட்டுற, அது அவ்வளோ விலை உயர்ந்த பொருளை உங்களுக்கு கொடுக்குறேன் நான், அதை போய் இப்படி அறுத்து போகிறேன்னா அது எவ்வளோ விலை உயர்ந்ததாவது இருக்கட்டும், அதில் என் ராமருடைய உருவம் தெரியுதான்னு நான் பார்க்குறேன், எங்கேயுமே தெரியல, அதனால் தெரியாதெல்லாம் அறுத்துறேன் அப்படின்னு.
ம். தெரியல.
சரி, அந்த கண்ணாடி இதில் வந்து உன்னுடைய ராமரை தேடுறிய நீ, அப்போ உன் இதயத்தில் ராமர் இருக்கிறாரா, நீ பார்க்க போறியான்னு. ஆமாம், இதயத்தை பிளந்து காட்டுறான். ராமரும் சீதையும் இதயத்தில் உட்காந்துறாங்க.
ம்.
தெய்வ பக்தி அப்படி இருக்கணும். அனுமனுக்கு பறக்கிற சக்தி கிடையாது, ஸ்ரீராமன் ஒன்று பறக்க ஆரம்பிச்சிடறான்.
பறக்க ஆரம்பிச்சு.
நம்பிக்கை.